வணக்கம். சிம்ம ராசி அன்பர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். இதுவரை உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த ராகு பகவான் இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஏழாம் இடம் எனப்படும் கலஸ்திரஸ்தானத்தில் பெயர்ச்சியாகிறார். அதே சமயம் கேது பகவான் உங்கள் ஜென்ம ராசியிலேயே வந்து அமரப்போகிறார். சுமார் ஒன்றரை ஆண்டு காலம் ராகுவும் கேதுவும் அதே இடத்தில் சஞ்சரித்து அங்குள்ள நட்சத்திர பாதசாரங்களுக்கு ஏற்ப பலன்களை வாரி வழங்கப் போகிறார்கள். குறிப்பாக சப்தமஸ்தானத்தில் வரும் ராகு சனியோடு இணைந்து செயல்படுவதால் நிதானமும் பொறுமையும் அதிகம் தேவைப்படும் நேரம் இது. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்கு ராகு வருகிறார். அதனை கலத்திரஸ்தானம் என்பார்கள். எனவே வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் இடத்திற்கு ராகு பகவான் வருகிறார். இதனால் திருமணம் கைகூடும். நிறைய வரன்கள் வந்து அலைமோதும். இடமாற்றம், வீடு மாற்றம் எல்லாம் உங்களுக்கு ஈஸியாக நடக்கும். ஜென்ம ராசியில் கேது சஞ்சரிப்பதால் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். ஆரோக்கிய தொல்லைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மாற்று மருத்துவம் உடல் நலத்தை சீராக்கும். தொழிலில் புதிய பங்குதாரர்கள் வந்திணையலாம். மனபயம் அப்பொழுது அப்பொழுது வந்து தலையை தூக்கும். எதிர்மறை சிந்தனைகளால் சில குழப்பங்கள் ஏற்படும். புதியவர்களை நம்பி செயல்படாமல் இருப்பது மிகவும் நல்லது. பொருளாதாரத்தில் நெருக்கடி என்பது ஏற்படும். ஆனால் அதே நேரத்தில் பணம் ஒரு வழியாக வந்து கொண்டே இருக்கும். கணிசமான தொகை கைகளில் புரண்டாலும் உடனுக்குடன் செலவு வந்து ஒரு விதமான கலக்கத்தை ஏற்படுத்தும். பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி நீங்கள் எடுத்த முயற்சிகளில் வெற்றி கண்டிப்பாக உண்டு. வாங்க நினைத்த சொத்தை வாங்குவது, பொருள்களை வாங்குவது, கொடுக்க நினைப்பதை அடுத்தவங்களுக்கு கொடுப்பது, இதெல்லாம் மிக எளிதாக நடைபெறும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த புது ஒப்பந்தங்கள் கூட வந்து சேரும். பணியாளர்களால் ஏற்பட்ட நெருக்கடிகள் உங்களை விட்டு அகன்றுவிடும். தொழிலில் முன்னேற்றம் என்பது கண்டிப்பாக சிம்மராசி அன்பர்களுக்கு உண்டு. ஆனால் இழந்தவற்றை பெற முடியாதோ என்ற ஒருவித கலக்கம் ஒரு சில நேரத்தில் உங்களுக்கு தலை தூக்கும். அதனால் பயப்பட வேண்டாம். கணவன் மனைவிக்குள் சண்டைகள் வரும். ஆனால் வந்த சுவடு தெரியாமல் மறைந்துவிடும். போட்டி, பொறாமை இதெல்லாம் கேதுவால் கண்டிப்பாக உண்டு. அதே நேரத்தில் ராகு பகவான் ஒரு கணிசமான தொகையை உங்களுக்கு உருவாக்கி தருவார். திருமண தடைகளை அகற்றுவார். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு அது கைகூடக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவார். புதியவர்களை நம்பி கொடுத்த பணம் இப்பொழுது உங்களுக்கு உடனுக்குடன் கைக்கு வந்து சேரும். இந்த ராகு கேது பெயர்ச்சியின் விளைவால் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் உங்களுக்கு நிறைவேறும் என்றாலும் இடையில் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி இவையெல்லாம் இருப்பதால் உங்களுடைய பொருளாதார நிலை அதிகமாக உயரும். கணவன் மனைவிக்குள் இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் அகன்றுவிடும்.
குரு வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும். ராகு கேது பெயர்ச்சி காலத்திலேயே குரு பெயர்ச்சியும் இருக்கிறது. பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குரு பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதன் விளைவாக சகோதர ஒற்றுமை அதிகரிக்கும். உங்கள் உடன்பிறப்புகள் உங்கள் உள்ளம் அறிந்து நடந்து கொள்வார்கள். அவர்களுடைய திருமண வாழ்க்கையை நீங்கள் துவக்கி வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். தொழிலுக்கான மூலதனத்தை உங்களுடைய பெற்றோர்கள் கொடுத்து உங்களை திக்குமுக்காட வைப்பார்கள். பெற்றோரின் மணிவிழாக்கள் போன்ற பல விசேஷங்களை நீங்கள் முன்னின்று நடத்துவீர்கள். அக்டோபர் எட்டாம் தேதி குரு பகவான் அதிசாரமாக கடகராசிக்கு செல்கிறார். இதன் விளைவாக எதிர்பார்த்த பல நல்ல வாய்ப்புகள் உங்கள் இல்லம் தேடி வரும். உங்களுடைய மதிப்பு மரியாதை எல்லாம் அதிகரிக்கும். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த காலகட்டம் என்பது மிக அற்புதமான ஒரு காலகட்டம் என்றுதான் சொல்ல வேண்டும். இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.